புதுச்சேரியில் அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தனது பதவியை ராஜினாமா செய்தார். புதுச்சேரியில் கடந்த 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் வெற்றி பெற்று ரங்கசாமி தலைமையில் ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்த சூழலில் புதுச்சேரியில் பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர்களான ராமலிங்கம், வெங்கடேசன், அசோக் பாபு ஆகியோர் சபாநாயகர் செல்வத்துடன் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனை மேற்கொண்டனர். இவர்கள் 3 பேரும் ராஜினாமா செய்ய உள்ளதாக தகவல் வெளியானது. புதிய நியமன உறுப்பினர்களாக GNS Rajasekar, Theepainthan, Mudaliarpet செல்வம் ஆகியோர் நியமனம் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் ஆதி திராவிடர் நலத்துறை மற்றும் சிறுபான்மை விவகாரங்கள் அமைச்சராக இருந்த சாய் சரவணகுமார் இன்று தனது பதவியை ராஜினாமா செய்தார். அவர் தனது ராஜினாமா கடிதத்தை முதலமைச்சர் அலுவலகத்தில் வைத்து முதலமைச்சர் ரங்கசாமியிடம் வழங்கினார். மேலும் காலியாக உள்ள அமைச்சர் பதவியை காமராஜர் நகர் தொகுதி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமாருக்கு வழங்க கட்சி தலைமை முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரியில் 3 பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜினாமா கடிதம் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி பாஜக நியமன சட்டமன்ற உறுப்பினர்கள் ராமலிங்கம், வெங்கடேசன், அசோக் பாபு ஆகியோர் சபாநாயகர் செல்வத்துடன் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஆலோசனை நடத்தினர். இதில் அவர்கள் மூவரும் தங்களது பதவியை ராஜினாமா செய்து கடிதத்தை சட்டப்பேரவை தலைவரிடம் கொடுத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானாவிடம் காலை முதல் பாஜக அமைச்சர் மற்றும் மூத்த தலைவர்கள் ஆலோசனை நடத்தினர். புதிதாக நியமன சட்டமன்ற உறுப்பினர்களை நியமிக்க உள்ளதாகவும் பாஜக அமைச்சர் ஒருவரையும் கட்சி மேலிடம் ராஜினாமா செய்ய கூறியுள்ளதாகவும் அந்த பதவி சட்டமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு தர உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. காரைக்கால் நீதிமன்றத்தில் பாதுகாப்பு பெட்டகத்தில் இருந்து மாயமான 35 சவர நகைகளை லஞ்ச ஒழிப்பு போலீசார் மீட்டு ஒப்படைத்தனர். காரைக்கால் நீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகளில் பறிமுதல் செய்த நகை உள்ளிட்ட பொருட்களை கையாடல் செய்த முன்னாள் நீதிமன்ற ஊழியர் குணசேகரனை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். பின்னர் இன்ஸ்பெக்டர் தனசேகரன் கோர்ட் அனுமதி பெற்று குணசேகரனை 2 நாள் காவலில் எடுத்து விசாரித்தார். அதில் நீதிமன்ற பாதுகாப்பு பெட்டகத்தில் வைத்திருந்த நகைகளை புதுச்சேரி நெல்லித்தோப்பில் 2 அடகு கடைகளிலும், பாரதி வீதியில் உள்ள 3 அடகு கடைகளிலும் அடகு வைத்திருப்பதும் மற்ற நகைகளை வீட்டில் வைத்திருப்பதும் தெரிய வந்தது.
இதன் அடிப்படையில் 5 அடகு கடைகளில் அடகு வைத்த நகைகள் மற்றும் அவரது வீட்டில் பதுக்கி வைத்திருந்த 35 சவரன் நகைகள், 66 கிராம் வெள்ளி பொருட்கள் மற்றும் ஒரு வாட்ச் ஆகியவற்றை பறிமுதல் செய்து நேற்று முன்தினம் காரைக்கால் கோர்ட்டில் ஒப்படைத்தனர். மேலும் குணசேகரனை கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் இணைய வழி மூலமாக 5 பேரிடம் ரூபாய் 20 லட்சம் மோசடி செய்தது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வில்லியனூர் புதுத்தெருவை சார்ந்தவர் மனோஜ், வயது 35. இவரை தொடர்பு கொண்ட நபர் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து அதிகம் சம்பாதிக்கலாம் என்று கூறினார். இதை நம்பி 8,37,000 ரூபாய் முதலீடு செய்து ஏமாந்தார். அதேபோல முத்தியால்பேட்டையை சார்ந்த நபர் ஆன்லைன் வர்த்தகத்தில் முதலீடு செய்து 10,87,971 ரூபாயை ஏமாந்தார். புதுச்சேரி நபர் 87,572, வில்லியனூர் நபர் 1,500, வைத்திக்குப்பம் நபர் 3,194 என 5 பேர் மோசடி கும்பலிடம் 20,17,636 ரூபாய் ஏமாந்திருக்கின்றனர். சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். மேட்டுப்பாளையம் காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். புதுச்சேரி காவல்துறையில் சப் இன்ஸ்பெக்டர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டு வருகிறார்கள். அதன்படி மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் பணிபுரிந்த சப் இன்ஸ்பெக்டர் திருமுருகன் வில்லியனூர் போலீஸ் நிலையத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். இதற்கான உத்தரவை போலீஸ் தலைமையகம் SP Jinda Kothandaraman பிறப்பித்திருக்கிறார். புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வேண்டி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் 200க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர் டெல்லியில் உள்ள ஜந்தர் பந்தர் பகுதிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதியின் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்பினர் புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி தொடர்ந்து பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் புதுச்சேரி மாநிலத்தில் அனைத்து அரசியல் கட்சியின் தலைவர்கள் மற்றும் பொதுமக்களிடம் 1 லட்சம் கையெழுத்து பெற்று டெல்லியில் ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாக அறிவித்திருந்தனர். அதன்படி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் 200க்கும் மேற்பட்ட பொதுநல அமைப்பினர் டெல்லியில் உள்ள ஜந்தர் பந்தர் பகுதியில் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கேட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வேண்டும் என்று முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. மேலும் தமிழ், ஆங்கிலம், இந்தி ஆகிய மொழிகளில் பதாதைகள் ஏந்தி புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து வழங்கி புதுச்சேரி ஆட்சியாளர்களுக்கு அதிகாரம் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டன. அதிமுக மருத்துவரணி மற்றும் மகாத்மா காந்தி மருத்துவமனை இணைந்து நடத்திய பொது மருத்துவ முகாமினை அதிமுக மருத்துவமனையின் மாநில தலைவர் பிரபாகரன் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி அதிமுக மருத்துவரணி மற்றும் மகாத்மா காந்தி மருத்துவமனை, ஜோதி கண் மருத்துவமனை இணைந்து உப்பளம் தொகுதிக்குட்பட்ட வானரப்பேட்டை பகுதியில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அதிமுக மருத்துவர் அணியின் மாநில தலைவர் பிரபாகரன் கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை தொடங்கி வைத்தார். இந்த முகாமில் குழந்தை நல மருத்துவம், பொது மருத்துவம், தோல் மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, காது, மூக்கு, தொண்டை என பல்வேறு பிரிவுகளுக்கு இலவசமாக ஆலோசனை மற்றும் மருந்துகள் வழங்கப்பட்டன. இதில் மகாத்மா காந்தி மற்றும் ஜோதி கண் மருத்துவமனை மருத்துவ குழுவை சார்ந்த மருத்துவர்கள் கலந்து கொண்டு நோயாளிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த முகாமில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறை தொழில்நுட்ப ஊழியர்கள் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி பொதுப்பணித்துறை தொழில்நுட்ப ஊழியர் சங்கம் சார்பில் சோனாம்பாளையத்தில் உள்ள பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. போர்மேன் பதவிக்கு குறைக்கப்பட்ட ஊதியத்தை மீண்டும் உயர்த்தி வழங்க வேண்டும், லெவல் 6ஆக்க வேண்டும், குறைந்த பணிக்காலம் உள்ள பணி ஆய்வாளர்களுக்கு ஓவர்சியர் பதவி உயர்வு பெறும் வகையில் MTS பணிக்காலத்தையும் கணக்கில் கொண்டு ஒருமுறை தளவளித்து ஓவர்சீஸ் பதவி உயர்வு வழங்க வேண்டும், காலியாக உள்ள அனைத்து பதவிகளையும் பதவி உயர்வு மற்றும் நேரடி நியமனம் மூலமாக நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தினக்கூலி ஊழியர்கள் மற்றும் கிராம பஞ்சாயத்து ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நகராட்சி கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் கூட்டு போராட்டக் குழு சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தெருமுனை பிரசாரம் நேற்று நடைபெற்றது. அண்ணா சிலை அருகே நடைபெற்ற தெருமுனை பிரசாரத்திற்கு வேளாங்கண்ணி தாசன் தலைமை தாங்கினார். கலிய பெருமாள், ஐயப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சகாயராஜ், செல்வம், ஐயப்பன் ஆகியோர் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன உரையாற்றினர். இதில் நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் பலரும் கலந்து கொண்டனர். தெருமுனை பிரசாரத்தில் மத்திய அரசின் 7வது ஊதியக்குழு பரிந்துரையின்படி 2016 முதல் 2018ஆம் ஆண்டு வரையிலான 33 மாத நிலுவைத் தொகையை வழங்கிட உத்தரவு வெளியிட வேண்டும், பணி ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு அரசு நேரடியாக பென்ஷன் மற்றும் நிலுவைத் தொகைகள் வழங்கிட நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், 2002ஆம் ஆண்டு தற்காலிக அந்தஸ்து பெற்ற 232 ஊழியர்களுக்கு பழைய பென்ஷன் வழங்கிட வேண்டும், தினக்கூலி ஊழியர்கள் மற்றும் கிராம பஞ்சாயத்து ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன.
சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தையொட்டி நடைபெற்ற விழிப்புணர்வு ஊர்வலத்தை முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி காவல்துறை சார்பில் கடற்கரை சாலை காந்தி திடலில் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். ஊர்வலத்தில் மாணவர்கள், போலீசார், சமூக நல அமைப்புகள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்று போதைப்பொருள் ஒழிப்பின் முக்கியத்துவத்தை எடுத்துரைக்கும் பதாதைகள் மற்றும் விளக்க பதிவுகளுடன் பேரணியாக பங்கேற்றனர். புதுவை அரசு கல்வித்துறை நடத்தும் 4வது வட்டார விளையாட்டுப் போட்டிகள் மாணவர்களுக்கான சீனியர், ஜூனியர் பிரிவிற்கான கிரிக்கெட் போட்டி கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியின் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. புதுவை அரசு கல்வித்துறை நடத்தும் 4வது வட்டார விளையாட்டுப் போட்டிகளை தொண்டமாநத்தம் அரசு மேல்நிலைப் பள்ளி இந்த ஆண்டு நடத்தி வருகிறது. மாணவர்களுக்கான சீனியர், ஜூனியர் பிரிவிற்கான கிரிக்கெட் போட்டி கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியின் விளையாட்டு மைதானத்தில் தொடங்கியது. இந்த விழாவிற்கு போட்டியின் விளையாட்டுக் குழு செயலர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் ரகு அனைவரையும் வரவேற்றார். விளையாட்டுப் போட்டிகளின் அமைப்பு குழு தலைவரும் பள்ளியின் துணை முதல்வர் பொறுப்பு வகிக்கும் மனோன்மணி தலைமை தாங்கினார். கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப் பள்ளியின் துணை முதல்வர் நடராஜன் போட்டியினை தொடங்கி வைத்தார். உடற்கல்வி ஆசிரியர் கோபாலகிருஷ்ணன் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். உடற்கல்வி விரிவுரையாளர் முரளிதரன் நன்றி உரையாற்றினார். இதில் அண்டர் 19 கிரிக்கெட் போட்டியில் அரும்பார்த்தபுரம் ப்ளூ ஸ்டார் மேல்நிலைப்பள்ளி முதலிடத்தையும், PS பாளையம் பாவேந்தர் பாரதிதாசன் அரசு பள்ளி இரண்டாம் இடத்தையும், களித்தீர்த்தால்குப்பம் பள்ளி மூன்றாம் இடத்தையும், கூடப்பாக்கம் சாய்ராம் வித்யாலயா பள்ளி நான்காம் இடத்தையும் பிடித்தன. அண்டர் 17 கிரிக்கெட் போட்டியில் பொறையூர் ஆதித்யா வித்யாசிரம் பள்ளி முதலிடத்தையும், ஊசுட்டேரி பாரத் வித்யாசிரம் பள்ளி இரண்டாம் இடத்தையும், அரும்பார்த்தபுரம் ப்ளூ ஸ்டார் பள்ளி மூன்றாம் இடத்தையும், அரியூர் ஹிட்ஜோண்டா பள்ளி நான்காம் இடத்தையும் பிடித்தன. இதில் போட்டியின் நடுவர்களாக ஸ்ரீனிவாசன், பாலசங்கர், கோபாலகிருஷ்ணன், கிருஷ்ணமூர்த்தி, ஜூடோ வேலவன், அருண்பிரசாத், தேவேந்திரன், முருகையன், பாரதி, பிரசாந்த், மணிபாலன், வினோத்குமார், ஆனந்த், தமிழ்மணி ஆகியோர் பங்கேற்றனர். கவியரசு கண்ணதாசன் இலக்கிய கழகத்தின் 13ஆம் ஆண்டு விழா மற்றும் கவியரசு கண்ணதாசனின் 98வது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. கவியரசு கண்ணதாசன் இலக்கிய கழகத்தின் 13ஆம் ஆண்டு விழா மற்றும் கவியரசு கண்ணதாசனின் 98வது பிறந்தநாள் விழா ஜெயராம் ஹோட்டலில் நடைபெற்றது. கவியரசு கண்ணதாசன் இலக்கிய கழகத்தின் தலைவர் தேவதாசு தலைமை தாங்கினார். செயலாளர் அருள் செல்வம் வரவேற்றார். துணைத் தலைவர் கோதண்டராமன், பொருளாளர் வீரட்டீஸ்வரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இலக்கிய கழகத்தின் நிறுவனர் கோவிந்தராசு துவக்க உரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக புதுச்சேரி மாவட்ட நுகர்வோர் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி அசோகன், தமிழ் அறிஞர்களுக்கு விருது வழங்கி பாராட்டுரை வழங்கினார். தலைமை ஆசிரியர் ஓய்வு பாவாடை, புதுக்கோட்டை திருமலை சேகர், சென்னை காவிரி மைந்தன் ஆகியோருக்கு கண்ணதாசன் விருது வழங்கப்பட்டது. தமிழ் பணிச்செம்மல் விருதினை சங்கர் மண்ணாங்கட்டி, பத்மநாபன், குமரவேலு ஆகியோர் பெற்றனர். காலந்தோறும் கண்ணதாசன் என்ற தலைப்பில் மகேந்திரன் சிறப்புரையாற்றினார். சிங்கப்பூர் தமிழ் அறிஞர் வெங்கடேசன், புதுச்சேரி பல்கலைக்கழகம் பேராசிரியர் ரவிக்குமார் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். ஏற்பாடுகளை விழாக்குழுவினர் செந்தில்குமார், ராமதாசுகாந்தி, கலைவாணி பாண்டியன், ஆலவந்தார், சித்தர் கலைவாணி, சதீஷ் ஆகியோர் செய்திருந்தனர். இலக்கிய கழக இணை செயலர் கஜேந்திரன் நன்றி உரையாற்றினார். முத்தியால்பேட்டை சோலை நகரில் ரூபாய் 28 லட்சம் மதிப்பில் புனரமைக்கப்பட்ட அரசு ஆரம்ப பள்ளியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் திறந்து வைத்து மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்களை வழங்கினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சோலை நகர் பாடசாலை வீதியில் அரசு ஆரம்ப பள்ளி அமைந்துள்ளது. கடந்த ஆண்டு பெய்த கனமழையில் பள்ளி கட்டிடம் மிகவும் சேதமடைந்ததுடன் மழைநீர் வகுப்பறைக்குள் புகுந்ததால் மாணவர்கள் கல்வி கற்க முடியாத சூழல் உருவாகியது. இதுகுறித்து தகவலறிந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் உடனடியாக அதிகாரிகளோடு சென்று பள்ளியை சீரமைக்க நடவடிக்கை மேற்கொண்டார். இதன் அடிப்படையில் ரூபாய் 28 லட்சம் மதிப்பில் பள்ளி கட்டிடங்கள் சீரமைக்கப்பட்டதுடன் புதிய டைல்ஸ் தரை அமைக்கப்பட்டு பள்ளி முழுவதும் வர்ணம் பூசி சீரமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழாவும் நடைபெற்றது. இந்த விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு தலைமை தாங்கி மாணவர்களோடு சேர்ந்து ரிப்பன் வெட்டி புதுப்பிக்கப்பட்ட இடங்களை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலமாக ஊசுடு தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம், கோனேரிக்குப்பம், பொறையூர் பகுதியை சார்ந்த பயனாளிகளுக்கு இலவச காலணிகள் மற்றும் போர்வைகளை அமைச்சர் சரவணகுமார் வழங்கினார். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலமாக ஊசுடு தொகுதியை சார்ந்த 60 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களுக்கு இலவச காலணிகள் மற்றும் போர்வை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம், கோனேரிக்குப்பம், பொறையூர் ஆகிய பகுதிகளில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பயனாளிகளுக்கு இலவச காலணிகள் மற்றும் போர்வைகளை வழங்கினார். இதில் துறை அதிகாரிகள், அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் பாஜக நிர்வாகிகள், ஊசுடு தொகுதியின் பாஜக ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், முன்னாள் தொகுதியின் தலைவர் ஐயனார் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தவர் வரைநிலை மேம்பாட்டுக் கழகத்தில் பணியிலிருந்த 21 பேர் நீக்கப்பட்டதற்கு உரிய விளக்கம் கேட்டு தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் புதுச்சேரி அரசு செயலருக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது.
பாட்கோவில் கடந்த 2012ஆம் ஆண்டு 45 பேர் பணியமர்த்தப்பட்டு தொடர்ந்து 5 வருடங்கள் பணியில் இருந்தனர். இந்நிலையில் 2016ஆம் ஆண்டு ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்திற்கு பின்னர் பணியிலிருந்த அனைவரும் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். இதில் 24 பேர் பல்வேறு காலகட்டங்களில் மீண்டும் பணியமர்த்தப்பட்ட நிலையில் பட்டியலின வகுப்பை சார்ந்த 21 பேர்களுக்கு பணி வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் பாதிக்கப்பட்டவர்கள் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தில் புகார் அளித்தனர். தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கையின்படி இதுகுறித்து விளக்கம் கேட்டு தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் புதுச்சேரி அரசு செயலருக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, ஜாதி அடிப்படையில் 21 பட்டியல் இனத்தை சார்ந்தவர்களுக்கு மீண்டும் பணிவாய்ப்பு மறுக்கப்பட்டது குறித்து புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த புகாரின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன என்பது குறித்து விசாரணை நடத்தி 15 நாட்களுக்குள் அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். பதில் கிடைக்காத பட்சத்தில் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தில் உள்ள நீதிமன்றத்தில் ஆஜராக சம்மன் பிறப்பிக்கப்படும் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் புதுவை மாநில நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டை வழங்குதல் மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் பதவியேற்கும் விழா கௌரவ ஆலோசகர் தண்டபாணி தலைமையில் நடைபெற்றது. அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தேசிய தலைவர் டாக்டர் ராஜேந்திரன் அங்கீகாரத்துடன் கூடிய ஆலோசனை பெயரில் புதுவை மாநில நிர்வாகிகளுக்கு அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் அடையாள அட்டை வழங்குதல் மற்றும் புதிய பொறுப்பாளர்கள் பதவியேற்கும் விழா ஈசிஆர் ரோட்டில் அமைந்துள்ள பாண்டி சுதர்சன் ரெசிடென்சி ஹாலில் நடைபெற்றது. அனைத்திந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் புதுவை மாநில கௌரவ ஆலோசகராக தொழிலதிபரும் புதுவையின் உதயம் ட்ரஸ்ட் நிறுவனருமான தண்டபாணி நியமிக்கப்பட்டார். கௌரவ ஆலோசகர் தண்டபாணி சங்க உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கி சிறப்பித்தார். அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் புதுவை மாநில தலைவராக ராஜசேகர், துணைத் தலைவராக தங்க பிரகாசம் மற்றும் அசோக்குமார், செயலாளராக சிவக்குமார், இணை செயலாளராக முடியன், பொருளாளராக செந்தில்ராஜ், ஒருங்கிணைப்பாளராக முரளி ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். அனைத்து சங்க உறுப்பினர்களுக்கும் அடையாள அட்டை வழங்கப்பட்டு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. விழாவில் சங்கத்தில் உறுப்பினராக உள்ள பத்திரிகையாளர்களின் தேவை அறிந்து பல உதவிகளை செய்து வரும் தேசிய தலைவர் டாக்டர் ராஜேந்திரன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் உறுப்பினர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.